சுபிக்குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தகுதி தேர்வு T N T E T exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து paper one paper two. So இந்த பேப்பர் ஒன்னை பொறுத்த வரைக்கும் நாளை நவம்பர் பதினைந்துல உங்களுக்கு இந்த தேர்வானது நடைபெறுகிறது. ஸோ பேப்பர் டூவை பொறுத்த வரைக்கும் நவம்பர் பதினாறு, அடுத்தடுத்த நாட்கள். ஸோ இந்த தேர்வு எழுத போகக்கூடிய ஆசிரியர்கள், எழுத சொல்லக்கூடிய ஆசிரியர்கள் எதை மெயினாக ஃபாலோ பண்ணணும்? ஸோ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நான் மூன்று பகுதிகளாக பிரிக்கிறோம். ஒன்று, வீட்டிலிருந்து புறப்படும் பொழுது, சரிங்களா? ஸோ இந்த தேர்வுக்கு எழுத செல்லக்கூடிய ஆசிரியர்கள் வீட்டிலிருந்து புறப்படும் பொழுது என்ன செய்யணும், தேர்வு மையத்திற்கு போய் என்ன பண்ணணும், ஸோ அடுத்து இந்த ஓஎம்ஆர் ஷீட்டு வாங்கி ஓஎம்ஆர் ஷீட்டை ஃபில் பண்ணி எக்ஸாமை எப்படி அட்டன் பண்ணணும். ஸோ மூன்று வழிமுறைகளாக இந்த காணொலியானது உங்களுக்கு நம்ம பகிர்றோம். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த TET exam paper one paper two எழுதக்கூடிய ஆசிரியர்கள் நீண்ட நாட்களாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்வுக்கு வெற்றி பெறணும். எண்பத்தி இரண்டு மதிப்பெண், இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தேவை எண்பத்தி இரண்டு மதிப்பெண். ஸோ இந்த எண்பத்தி இரண்டு மதிப்பெண் எடுத்து அடுத்து வரக்கூடிய UGTRB அல்லது பிஆர்டி எக்ஸாம் சொல்லுவோம், பிஆர்டி எக்ஸாம். ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெற்றி பெற்று பணிக்கு செல்லணும். இன்னும் ஒவ்வொரு ஆசிரியர்களும் சிறந்த முறையில தங்களை தயார் செஞ்சு கொண்டு இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில நம்ம செய்யக்கூடிய ஒரு சில தவறுகள் நம்மளுடைய வெற்றியை தடுக்கக்கூடியதாக இருந்துடக்கூடாது. ஆகவே சுபிக்குழு ஆசிரியர்களுக்காக இந்த விழிப்புணர்வு வீடியோவானது உங்களுக்கு பகிரப்படுது. ஸோ முதல்ல வந்து பாத்தீங்கன்னா தேர்வுக்கு முன்பு, முந்தைய நாள் இல்ல தேர்வுக்கு போகும் பொழுது ஆசிரியர்கள் மெயினா செல்ல வேண்டியது, செய்ய வேண்டியதுன்னு சொல்லும்போது முந்தின நாள் இரவு எல்லாருக்குமே பல தேர்வுகளுக்கு நம்ம சொல்லக்கூடியதுதான், இரவு ஒன்பது மணிக்கெல்லாம் நம்ம வந்து பாத்தீங்கன்னா உறங்க சென்றணும். அதிகபட்சம் வந்து பாத்தீங்கன்னா நீண்ட நேரம் கண் முழிக்க வேண்டாம், புதியதாக எதையுமே படிக்க வேண்டாம், படிச்சது வரைக்கும் போதும். ஸோ அதிக நேரம் நம்ம கவனம் செலுத்தாம உறங்கிட்டு காலையில ஐந்து மணிக்கு, சரிங்களா? ஸோ காலையில ஐந்து மணிக்கு எந்திரிச்சு, சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா பக்கத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா சென்டர் இருக்கும், சில பேருக்கு தொலை தூரத்துல சென்டர் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம முந்தின நாளே எந்த இடத்துல இருக்குது, ஸோ எல்லாத்தையுமே நம்ம செக் பண்ணிட்டு அதிகாலையில எந்திரிச்சு நம்ம என்ன செய்யணும், எப்பவும் போல இறைவனை பிரார்த்தனை பண்ணிட்டு நம்ம என்ன செய்யறோம், மேக்சிமம் பஸ் ஏறி போயிடும், இல்லை இருசக்கர வாகனத்துல செல்றோங்கும் போது அந்த வாகன கண்டிஷனா இருக்குதா, ஸோ எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா நன்றாக செக் பண்ணிட்டு காலையில லைட்டா சாப்பிட்டுட்டு நம்ம கிளம்புறது சால சிறந்ததாக இருக்கும். ஸோ அப்படி கிளம்பும் பொழுது நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டிய பொருள் என்ன சொல்லி பார்க்கும் பொழுது நம்மளுடைய ஹால் டிக்கெட் மேக்சிமம் ஒரு ரெண்டு காப்பி கையில வச்சுக்கிறது நல்லது. ஒன்று மிஸ் ஆனாலும் ஒன்று நம்மளுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். ரெண்டு நுழைவுச்சீட்டை வச்சுக்கோங்க. பேனாவை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேனா வச்சுக்கலாம். நம்மளுக்கு அடையாள அட்டை ஏதாவது ஒரு அட்டை. ஸோ இது மூன்றுமே மெயினாக ஹால் டிக்கெட் மெயினாக இருக்கணும், பேனா இருக்கணும். அதே போல் உங்களுடைய ஆதார் கார்டு அல்லது ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஐடென்டிஃபை பண்ணுவதற்கான ஒரு கார்டு. ஸோ ஏதாவது ஒன்றை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன செய்றீங்க, எடுத்து வச்சுக்கிறீங்க. வச்சுட்டு காலையில் பயணத்தை மேற்கொள்கிறீங்க. உங்களுடைய டிஸ்டன்ஸை பார்த்து ஏர்லியராகவே ஒரு ஒன் ஹவருக்கு முன்பாகவே செல்லக்கூடிய அளவிற்கு உங்களை வந்து பார்த்தீங்கன்னா தயார் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம சென்டருக்குள்ளே போயிடும், சென்டருக்கு போயிடும். தேர்வு மையத்துக்கு போகும்பொழுது மேக்சிமம் ஒரு ஒன் ஹவருக்கு முன்பாக செல்லக்கூடிய அளவுக்கு பார்த்துக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சென்ட்ரு இதுதானா, நம்மளுடைய ஹால் டிக்கெட்ல என்ன சென்ட்ரு கொடுத்துருக்காங்க, ஒரு முறைக்கு இரு முறை கரெக்டாக செக் பண்ணிட்டு தேர்வு மையத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹால் டிக்கெட் எல்லாத்தையுமே எடுத்துட்டு நீங்கள் ஒரு ஒன் ஹவருக்கு முன்பாகவே என்ன செஞ்சுறீங்க, போறீங்க. போகும் பொழுது அங்கே நம்மளை மாதிரி தேர்வு எழுத வரக்கூடிய ஆசிரியர்களிடம் தேர்வு குறித்த எந்த ஒரு தகவலுமே, ஏன்னா எதிர்மறை கருத்துக்கள் வருகின்ற பட்சத்துல நம்மளுடைய மனதானது மிகவும் பாதிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அப்படிங்கிற கரெக்டா நம்ம என்ன செய்ய முடியாது, தேர்வு எழுத முடியாது. ஸோ அப்படி பார்க்கின்ற பட்சத்துல நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்ய வேண்டியதில்லை, கவனம் செலுத்த வேண்டியதில்லை. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு அறைக்குள்ள நம்ம போறோம். ஸோ தேர்வு அறைக்குள்ள போகும் பொழுது உரிய நேரத்துல கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு கண்காணிப்பாளர் வந்து நம்மளுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருவாங்க. தேர்வு அறைக்குள்ள நம்ம போனோன்னே நம்மளுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போய் என்ன செய்றோம், உட்காந்து நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா உற்சாகப்படுத்திக்கிறோம். சரிங்களா? ஸோ எப்பவுமே மைண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயா இருக்கிற பட்சத்துல தான் நம்ம நிறையா கொஷினை யோசனை பண்ணி நம்ம கரெக்டாக தேர்வு எழுத முடியும். எந்த வித பதற்றமும் இல்லாம மைண்டை ரிலாக்ஸாக வச்சு வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு அறைக்குள்ள போகிறோம், ஃப்ரீயாக உட்காந்துருக்கிறோம், ரிலாக்ஸாக இருக்கிறோம். அடுத்து தேர்வு கண்காணிப்பாளர் கூறக்கூடிய வழிமுறைகளை கரெக்டாக பின்பற்றுறோம். இந்த தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நீண்ட காலம் வந்து பார்த்தீங்கன்னா தவம் இருந்து எழுதக்கூடிய தேர்வுங்கிற பட்சத்தில் அதற்கு தகுந்தாற் போல உங்களை நீங்கள் தயார்படுத்திக்கோங்க. ஸோ இது எல்லாருக்குமே தெரிந்திருக்கக்கூடியது தான். அது மட்டும் இல்லாமல் மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே இதை ஃபாலோ பண்ணிடுவோம். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செய்யக்கூடிய தவறு, மெயினாக நம்ம பண்ண வேண்டியது என்னன்னா இந்த ஓஎம்ஆர் ஷீட்டை வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா இந்த எக்ஸாம் வந்து ஓஎம்ஆர் பேஸ்டில் இருக்கு. ஸோ இந்த எக்ஸாமை வந்து பார்த்தீங்கன்னா ஓஎம்ஆர் ஷீட்டை எப்படி நம்ம மேனேஜ் பண்ணுறது சொல்லி பார்க்கும் பொழுது முதல்ல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு அறையினுடைய கண்காணிப்பாளர் எப்ப சொல்றாரோ அவர் சொல்லக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷனை ஒன் பை ஒன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட் இருந்தா கூட அவர்கிட்ட கேட்டுக்கோங்க. தவறாக எதுவுமே ஃபில் பண்ணிட வேண்டாம். அப்படி பார்க்கின்ற பட்சத்துல உங்களுடைய பதிவு எண், சரி, அதே மாதிரி மற்ற தகவல்கள் எல்லாமே தப்பு இல்லாமல் ஒரு முறைக்கு இருமுறை எந்த பதற்றமும் இல்லாமல் தேர்வு கண்காணிப்பாளருடைய வழிகாட்டுதல் படி நீங்கள் அதை ஃபுல் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பூர்த்தி பண்ணிட்டோங்கும் போது ஒரு முறைக்கு இருமுறை அது சரிதானா ஆங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அதற்கு பிறகு உங்களுக்கு கொஷின் கொடுத்துருவாங்க. கொஷின் கொடுத்தோன்னே எந்த பதற்றமும் இல்லாமல் கொஷினை ஓப்பன் பண்ணுறீங்க. இந்த கொஷினை ஓப்பன் பண்ணி நீங்கள் என்ன செய்றீங்க, கொஷினுக்கு ஆன்சர் பண்ணுறீங்க. அப்போ ஆன்சர் பண்ணும் பொழுது முதல்ல நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கொஷினை வாங்கினோன்னே எல்லாத்தையுமே ஒரு முறை வந்து பார்த்தீங்கன்னா என்ன செய்றீங்க, ஃபஸ்ட்டு ரவுண்டு உங்களுக்கு என்னென்ன கொஷின் கொடுத்துருக்குறாங்க, கொஷின்லாம் கரெக்டாக இருக்குதா அதை கரெக்டாக செக் பண்ணி கொஷினை ஒரு முறை ரீட் பண்ணிடுங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு ரவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா கொஷினை நீங்கள் என்ன செய்றீங்க, ரீட் பண்ணுறீங்க. ரீட் பண்ணிவிட்டு அதில் என்ன கொஷின் உங்களுக்கு கரெக்டாக தெரியுது, கரெக்டாக தெரியக்கூடிய கொஷினை ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் பண்ணிடுங்க. ஆன்சர் பண்ணோன்னா அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேள்விக்கு வந்து பார்த்தீங்கன்னா சற்று யோசிக்க வேண்டியது இருக்கு. யோசிச்சு எழுதக்கூடிய தேர்வை ரெண்டாவதாக வச்சுக்கோங்க கொஷினை. அதற்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவதாக கொஷினுக்கு ஆன்சரே தெரியலைங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன செய்றீங்க, அந்த கொஷினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷனை செக் பண்ணுங்க. ஆப்ஷனை செக் பண்ணி ஏன் இந்த ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க, இந்த ஆப்ஷன் இதுக்கு கரெக்டாக வருமான்னு சொல்லி தேவையில்லாத ஆப்ஷனை ஒமிட் பண்ணி கரெக்டான ஆன்சரை கிளிக் பண்ணக்கூடிய அளவுக்கு ஃபஸ்ட்டு தெரிஞ்ச கொஷினை ஃபுல்லாக எழுதுறீங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டவுட்டு இருக்கக்கூடியதை ஆராய்ந்து எழுதுறீங்க. மூணாவது தெரியாத கொஷினுக்கு ஆப்ஷன்ல இருந்து ஆன்சர் எடுங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ப்ராசஸ் பண்ணும் பொழுது எளிமையாக நம்ம என்ன செய்ய முடியும், வெற்றியை பெற முடியும். டெட் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் அதிக மதிப்பெண் எடுக்கணும் என்பது கிடையாது. எண்பத்தி ரெண்டு மதிப்பெண் சொல்லும் பொழுது நம்மளுக்கு மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தமிழ்ல அதிகபட்சம் இருபது வினாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கம்பல்சரி அட்டன் பண்ணி ஆகணும் பேப்பர் ஒன்றை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கிராமரே உங்களுக்கு பாதி கொஸ்டின் கேட்டுறாங்க, பதினைந்து வினாக்கள் வந்து இங்கிலீஷை வச்சுக்கிறீங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மேத்தமெட்டிக்ஸ், மேத்தமெட்டிக்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதுவுமே பதினைந்து கொஸ்டின்ஸ். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கணும், கரெக்டாக எழுதக்கூடிய கொஸ்டின்ஸ் இது. சரிங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் ஒன்னில் வந்து சைக்காலஜி. ஸோ இந்த சைக்காலஜியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பதினைந்து கொஸ்டின்ங்கிறது நம்மளுடைய கான்செப்டாக வச்சுக்கணும். சரிங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இவிஎஸ். இந்த இவிஎஸை பொறுத்த வரைக்கும் டோட்டலாக ஒரு இருபது கொஸ்டின்ஸ். ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி ஃபைவ். ஸோ நம்மளுடைய வெற்றி உறுதி. ஸோ இதே பேட்டர்ன் தான், சரிங்களா? பேப்பர் டூக்கு மேஜரை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ், அதே மாதிரி இங்கிலீஷ், அதே மாதிரி சைக்காலஜி. ஸோ இது காமனாக இருக்கக்கூடியது. தமிழில் குறைஞ்சது இருபது வினா, இங்கிலீஷில் பதினைந்து, சைக்காலஜியில் பத்தே வச்சுக்கோங்க, சரிங்களா? பத்தே வச்சுக்கிட்டாலுமே வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு வந்துருச்சு. ஸோ மேஜரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது இன்னும் வச்சா கூடயும் போதும், சரிங்களா? எண்பத்தி அஞ்சு வந்துடும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இது கரெக்டாக எழுதக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய மைண்டை ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இறுதி கட்டத்தில் வேற எதையுமே நீங்கள் ரிவிஷன் பண்ணால் படித்த வரைக்கும் போதும். நீங்கள் கரெக்டாக நான் சொல்லக்கூடிய இந்த மூணு மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் அந்த கொஷினை அணுகுங்க, வேற எதுவுமே உங்களுக்கு மிஸ் ஆகாது. எண்பத்தி ரெண்டு மதிப்பெண் பெறுவதற்கான வழிமுறையானது உருவாகும். ஒவ்வொரு ஆசிரியர்களும் இதை பயன்படுத்திக்கோங்க. ஸோ தேர்வில் வேறு ஏதாவது சந்தேகம் இருக்கிற பட்சத்தில் ஸோ சுபிக்குழுவை தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகத்தை நிவர்த்தி செஞ்சு ஒவ்வொரு ஆசிரியர்களும் தேர்வை சிறந்த முறையில் எழுதி தங்களுக்கான வெற்றியை பெறுவதற்கு சுபிக்குழுவின் சார்பாக வாழ்த்துக்களையும் பிரார்த்தனையும் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். அனைத்து ஆசிரியர்களுக்கும் வெற்றி உரித்தாகட்டும். நன்றி நண்பர்களே.